வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தாமரைப்பூ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுக்கும் இந்த நிறத்தையும் இந்த பூவையும் பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். தாமரைப்பூ, அல்லி இதெல்லாம் நம்ம வீட்டில் வளர்க்க முடியுமா அப்படின்னு ஆரம்பத்தில் ரொம்ப சந்தேகம் இருந்தது. ஆனால் நிறைய பேர் வளர்க்குறத பார்த்து எனக்கும் ஆசை இருந்தது. அல்லி கூட கொஞ்சம் ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ணிட்டேன். 2-3 தடவை ஃபெயிலியர் ஆகிட்டு அதுக்கப்புறம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஓகே, எப்படி வளர்க்கணும்னு தெரிஞ்சிருச்சு. ஆனால் அந்த தாமரை வந்து ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. இலை வரும், ஆனால் அந்த இலை வந்து கருகி போயிடும். ஏன் கருகுது என்னன்னு தெரியாமல் அப்படி இருந்தது. கொஞ்சம் ஓகே நமக்கு வளராது போல் அப்படின்னு கூட எனக்கு தோணுச்சு. ஆனால் மறுபடியும் ஆஃபரில் தாமரை கிழங்கு கிடச்சிது, அதாவது அந்த தண்டு. சரி வாங்கி ஒரு 3 தொட்டியில் போட்டு வச்சேன். ஏற்கனவே ஒரு லைட் பிங்க் கலர் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுவும் இப்போ பூக்குது. இந்த டார்க் பிங்க் கலர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இதுக்கு தாமரை வந்து ஹெவி ஃபீடர். குளத்துல வளரும் போது அதுக்கு தேவையான அந்த சூழல் கிடச்சிடும், அதுக்கு தேவையான சத்தம் கிடைக்கும். ஆனால் நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன தொட்டியில் வந்து வளர்க்கும் போது, ஒரு 18 இன்ச்சு தொட்டியில் தான் நான் வச்சுருக்கேன். இதில் வளர்க்கும் போது நமக்கு அதுக்கு தேவையான சத்தை நம்ம கொடுக்கணும். ஆரம்பத்தில் எனக்கு இது தெரியல. அதுக்கப்புறம் தாமரை வளர்க்குறவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். 15 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து டிஏபி கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு 15 நாள், முதல் 15 நாளில் டிஏபி கொடுக்குறீங்கன்னா அடுத்த 15 நாளில் கடலை புண்ணாக்கு கொடுங்க. கடலை புண்ணாக்கு கொடுக்கும்போது அதுக்கு தேவையான எல்லா சத்தும் கிடைக்கிது. அண்ட் பூக்களும் இந்த மாதிரி பூக்குது. அழகாக பெரிய பூக்களாக இருக்குது பாருங்களேன். எவ்வளோ பெரிய பூ. Happy gardening.